Mannar Pesalai கடற்கரை பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை இலங்கை கடற்படை நடாத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகம் பெறுமதியான கேரளா கஞ்சா பொதிகள் மீட்கப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மன்னார் பேசாலை கடற்கரை பிரதேசத்தில் இலங்கை கடற்படை நடாத்திய சிறப்பு தேடுதல் நடவடிக்கையின் போது இருநூற்று பதினெட்டு கிலோ எண்ணூறு கிராம் கேரளா கஞ்சா பொதிகளுடன் ஆளில்லாத நிலையில் கண்ணாடி இழை படகு ஒன்று கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. அதன்படி வடமத்திய கடற்படை கட்டளையின் இலங்கை கடற்படை கப்பல் கஜபா நிறுவனத்தினால் பேசாலை கடற்கரை பிரதேசத்தில் நடாத்திய தேடுதல் நடவடிக்கையின் போது அந்த கடல் பகுதியில் சந்தேகத்திற்கிடமான படகு ஒன்று அவதானிக்கப்பட்டு சோதனை செய்யப்பட்டுள்ளது. அங்கு படகில் எட்டு பொதிகளில் பொதி செய்யப்பட்டிருந்த இருநூற்று பதினெட்டு கிலோ எண்ணூறு கிராம் கேரளா கஞ்சாவுடன் படகையும் கடற்படையினர் கைப்பற்றினர். கடற்படையின் நடவடிக்கையால் படகை கரைக்கு கொண்டு வர முடியாததால் கடத்தல்காரர்கள் பேசாலை கடற்கரையில் படகுடன் கேரளா கஞ்சாவினை கைவிட்டிருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகின்றது. கடற்படையினரால் மீட்கப்பட்ட கேரளா கஞ்சாவின் மொத்த மதிப்பு எண்பத்தி ஏழு மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமாக இருக்கும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் கேரளா கஞ்சா பொதிகள் மற்றும் படகு ஆகியன மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக பேசாலை காவல் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட உள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது.